ஒரு ஃப்ரீடம் அப்படிங்கிறது கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் சொன்ன அதே டீனேஜர்ஸுங்கும் போது next they go for only pleasure அப்படின்னு நினைக்கும் போது இதில் பாய்ஸை விட கேர்ள்ஸ் தான் வந்து அஃபெக்ட் ஆகிறாங்க. இது அஃபெக்ட் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா அவங்க வந்து கன்சீவ் ஆகி அதை பேரண்ட்ஸ்க்கே தெரியாமல் போய் அபார்ட் பண்ணுற நிலைமைக்கெல்லாம் போய் அவங்க ஹெல்த் எல்லாம் ரொம்ப பெரிய இஷ்யூஸில் கொண்டு போய் விடுது.
ஆமாம்,
இதை பற்றி இது இந்தியாலே இந்த அளவுக்கு நடந்துட்டு வரும்போது வெளிநாட்டில் இன்னும் எப்படி இருக்கு?
வெளிநாட்டில் வந்து கிளாஸஸ்லேயே இது வந்து ஒரு சப்ஜெக்ட் மாதிரியே அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. எவ்வளோ ப்ரொடெக்டிவாக இருக்கணும், நம்ம ஜெனிட்டல் ஆர்கன்ஸ் வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லிக் கொடுத்து ஓப்பன் அப் பண்ணி பேச வைக்கிறாங்க. இந்த மாதிரி இப்படி இருக்கக்கூடாது, there is a limitation. இப்படி நீங்கள் லிமிட் தாண்டுறப்போ உங்களுடைய பாடி மெட்டபாலிசம் எப்படி மாறுது. அங்கே வந்து அபார்ஷன் ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், you cannot abort. அப்படி அபார்ட் பண்ணணும்னா நீங்கள் வேறு ஒரு ஊரில் போய் தான் அது பண்ணணும். அதுவும் வந்து கிட்டத்தட்ட இல்லீகல் அப்படின்னு கருதப்படுது அங்கே. வேறு நிறையா குழந்தைகள் வேறு வழி இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களாம் ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜ் போகிறாங்க. அந்த லிமிட்டேஷன்ஸில் தான் வந்து பேரண்ட்ஸு அந்த கண்ட்ரோல்குள்ளே தான் கொண்டு வாங்கன்னு சொல்கிறது. குழந்தைங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, எவ்வளோ நேரம் இருக்காங்க, அந்த ஃபாலோஅப்பாவது இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பாடியை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணுங்கிறது அந்த பெண்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கணும். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர்த்துக்கிட்டலாம் நான் பேசினப்போ பாடி கவுண்ட்ஸ் அப்படின்னு பேசுகிறாங்க.
Body counts அப்படின்னா?
பாடி கவுண்ட் எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கும் வந்து அந்த வார்த்தை புதுசாக தான் இருந்தது. How many body counts, I got this much of body counts, அதாவது ட்ரிபிள் நம்பர்ஸில் சொல்கிறாங்க. மோர் தென் 100 பாடி கவுண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. அது வந்து பாடி கவுண்ட்டுன்னு சொல்கிறப்போ எனக்கே ஒரு நிமிஷம் ஜர்க் ஆச்சு, பாடி கவுண்டா அப்படின்னு. ரொம்ப கேஷுவலாக பொண்ணாகட்டும் பையனாகட்டும்,
So what does it mean actually body count அப்படின்னா?
நீங்கள் பாடி கவுண்ட்டுங்கிறது எத்தனை பேர்த்த நீங்கள் கடந்து வந்தீங்க.
இது பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்கும்.
One night stand, it is called one night stand.